பிரதமர் narendramodi தாம் போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் வரும் பதினான்காம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் பிரதமர் narendramodi மூன்றாவது முறையாக பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்தியா முழுவதும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் அவர் போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் நான்காவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதையடுத்து வாரணாசி தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக வரும் பதிமூன்றாம் தேதி தமது தொகுதிக்கு அவர் செல்கிறார். வாரணாசியில் பதிமூன்றாம் தேதியன்று பனாரஸ் இந்து பல்கலைக்கழக முக்கிய நுழைவாயிலில் உள்ள மதன்மோகன் மாளவியா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். இதனைத் தொடர்ந்து வாரணாசியில் காசி விஸ்வநாத் காரிடர் வரை வாகன பேரணி மூலம் பிரதமர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மே பதினான்காம் தேதி தனது வேட்புமனுவை வாரணாசி தொகுதி தேர்தல் அதிகாரியிடம் பிரதமர் narendramodi தாக்கல் செய்யவுள்ளார். பாஜக அரசின் கொள்கைகள் ஏழைகள் நலனுக்கானதாக இல்லை என பிரியங்கா காந்தி குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் தனது சகோதரர் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், நாட்டில் இப்போது ஆங்கிலேயர் ஆட்சி போன்ற சூழல் நிலவுவதாக கூறினார். பாஜக அரசின் கொள்கைகள் ஏழைகள் நலன் சார்ந்ததாக இல்லாமல் வசதி படைத்தவர்களை சார்ந்ததாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சி வேதனை ஆட்சி என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆட்சிக்கு வந்த மூன்றாண்டுகளில் திமுக அரசு மக்களுக்காக எந்த நன்மையும் செய்யவில்லை என்று தெரிவித்துள்ளார். அளித்த வாக்குறுதிகளையும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த முப்பத்து ஆறு மாதங்களில் தமிழகத்தின் பல பகுதிகளில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மின்கட்டண உயர்வு, வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம் ஆகியவை உயர்ந்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் தமிழ்நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலை பன்மடங்கு உயர்ந்திருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். பத்தாண்டு கால ஆட்சியில் அதிமுக விட்டுச் சென்ற கடன் சுமையிலிருந்து தமிழகத்தை திமுக அரசு மீட்டு வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மூன்று ஆண்டுகள் முடிந்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திமுக அரசுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். மூன்றாண்டுகளில் சிறப்பான ஆட்சியை நடத்தியிருக்கும் திமுக அளித்த வாக்குறுதியில் தொன்னூறு சதவீதத்தை நிறைவேற்றியிருப்பதாக கூறினார். எண்ணும் எழுத்தும், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களை திமுக அரசு நிறைவேற்றியிருப்பதாகவும் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டார். அரசு பள்ளியில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஜூலை மாதம் முதல் நடைமுறைப்படுத்த உள்ளதாக தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அறிவித்துள்ளார். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் நான் முதல்வன் கல்லூரி கனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்ச்சி சென்னை அண்ணா நூலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய அளவில் ஒப்பிடும்போது தமிழகத்தில் உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும், பிளஸ் டூ முடித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை நூறு சதவீதத்தை எட்டும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
புதுமை பெண் திட்டத்தால் மாணவிகளின் சேர்க்கை விகிதம் கல்லூரிகளில் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதுபோன்ற திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்கும் என்றும் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா குறிப்பிட்டார். அரிய எதிர் விளைவுகளை ஏற்படுத்துவதாக நீதிமன்றத்தில் ஒப்புதல் தெரிவித்த நிலையில் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் தனது கொரோனா தடுப்பூசிகளை திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளது. இங்கிலாந்து செய்தித்தாள் ஒன்று வெளியிட்ட செய்தியில் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் தயாரித்த கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி அரிய எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நீதிமன்றத்தில் அந்த நிறுவனமே ஒப்புக்கொண்டதாக கூறப்பட்டிருந்தது. இதையடுத்து ஆஸ்ட்ராசெனகா வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தமது நிறுவனத்தின் கோவிட் பத்தொன்பது தடுப்பூசியை அனைத்து சந்தைகளில் இருந்தும் திரும்பப் பெறுவதாக கூறியுள்ளது. வணிக காரணங்களுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. மே ஏழாம் தேதி முதல் தடுப்பூசிகளை திரும்பப் பெறுவதாகவும் அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. எனவே ஐரோப்பிய நாடுகளில் இந்த தடுப்பூசி உபயோகிக்கப்பட மாட்டாது என்றும் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் ஹைதராபாத் லக்னோ அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் ஹைதராபாத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறவுள்ளது. இதனிடையே நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணியை இருபது ரன் வித்தியாசத்தில் தில்லி அணி வீழ்த்தியது.